இங்கே இங்கே
ஏதாவது உதவிகள் வேணும்.
நல்ல உள்ளங்கள் பார்த்து செய்யணுமேயா. நான் வீடியோ ஓடுற மட்டும்தான்.
ஐயா, எங்களோட வாழ்வாதாரத்துக்கு
எங்களுக்கு
அதுக்கு உதவி
உதவி செய்யுங்க,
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 படிக்கிறதுக்கு
படிக்கிறதுக்கு,
அதுக்கு உதவி செய்யுங்க,
உதவி செய்யுங்க,
சாப்பாடுக்கு, உடுப்புகளுக்கு உதவி செய்யுங்க.
சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க, உடுப்புகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க ஐயா.
உள்ளுடுப்புக்கெல்லாம்
ஏன்டா அவ்வளோ உளறியா? உளரக்கூடாது. சாப்பாடு வாங்கிட்டு வரேன்பா, போ உன் பைக்கில் நான் கூட்டிட்டு போறேன். ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? நம்மட பிள்ளைகள் இருக்கா? ஆரண்டு பிள்ளைகள் இல்லை மச்சான். இங்கே சொல்லுங்களா அந்த ஊரை.
இது என்னன்னு சொன்னால் கல்முனையில் கோட்ஸ் ரோட்டில் சுனாமி வீட்டு திட்டம், குருந்தியாடி என்ற இடத்துல இருக்கிற சுனாமி வீடு திட்டம்.
இந்த வீட்டு திட்டம் தெரியுமா மச்சான்? குருந்தியடி சுனாமி வீட்டு திட்டமா மச்சான். என்னன்னு சொன்னால் அப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்கு இந்த பிளாட்டில். அவங்களுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை மச்சான். அவங்கள அந்த பிள்ளைகள் 3 இருக்கு, அவர் அப்பாவும் இருக்கு. அவருக்கு கிட்னி 2 போயிட்டு மச்சான். மதுரை பெருசா இருக்கு. அவருக்கு வந்து இவங்களோட மூலமாக தான் நான் வந்தேன். இந்த உதவியை செய்யணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துருக்காங்க. எனக்கு இந்த இடம் தெரியாது. அவங்க மேலே அந்த பிளாட்டில் இருக்காங்க மச்சான். மேலுக்கு தெரியுதே, அந்த போய் பார்ப்போம். அந்த உதவி யாருன்னு தெரியுமே? பைஜே ரூபன். அவர் எங்கேயாம்? நம்ம நாட்டில் வெல்லாவெளியா, மட்டக்களப்பு மாவட்டம். மற்றது அவர் இருக்கிற வேலையிற நாடு சவுதி அரேபியாவாம். அவங்களோட உதவி மச்சான். இந்த உதவியை அவங்களோட வீட்டு கஷ்டத்தை பார்த்துட்டு கொடுத்துருவோம். அம்மா இல்லாத பிள்ளைகள் மச்சான், 3 பிள்ளைகள். சரியான இது ஒரு சாப்பாடு இல்லாத மாதிரி இருக்காங்க. அவங்கள நான் போய் பார்த்து தான் வந்தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். சரியா மச்சான்? போய் பார்ப்போம். மேலுக்கு வாங்கலாம். அந்த கஷ்டம் ஓகேன்னு சொன்னால் கொடுத்துருவோம். அந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மச்சான், நம்மளால் முடியலான்னு சொன்னாலும் செய்கிறவங்களுக்கும் நீங்கள் இந்த ஷேர் பண்ணுங்க மச்சான். சரியா? அதை செய்து சொன்னால் இந்த குடும்பத்துக்கு உதவிகள் கிடைக்கும். வாங்க மச்சான் பார்ப்போம். பைஜே ரூபன், நாங்கள் உங்களோட உதவியை கொடுத்துருவோம். சரியா மச்சான்? இவங்கான் இந்த 3 பிள்ளையும் அப்பாவும் தான் இருக்காங்க. உங்களோட அவங்களும் இல்லைன்னாட்டு உங்கள்கிட்ட கேட்போம். சரியா? என்னம்மா சும்மா இருக்கலம்மா? இங்கே சாப்பிட்டீங்களா? ஏன்
வீட்டை சமைக்கல.
சத்தமாக பேசுறியா?
வீட்டை சமைக்கல.
சமைக்கலையே? சமைக்கலையே?
இல்லை.
ஏ
சமைக்கல, சமைக்கக்கூடிய வசதி இல்லை. யாரும் சாப்பிட்லேருந்து சாப்பாடு கொண்டு வருவாங்க. இல்லை யாரும் நிவாரணம் தந்தால் தான் எங்களுக்கு கிடைக்கும். அது இருந்தால் போல தான் கிடைக்கும். கிடைச்சா சாப்பிட்றது, இல்லாட்டி அப்படி தான் ஏதாவது யாராவது கொண்டாந்து தருவாங்க. இப்படி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரோம். எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. இந்த பொம்பளை பிள்ளைகளோட வீடும் இல்லை, வசதியும் இல்லாமல் இது ஒரு வாடகை ஒரு பஜனை நடத்துகிற அண்டி இறங்கி எங்களுக்கு தந்திரிக்காவும்.
இதான் இது. ஆ.
அவர் சாய்பாபா பக்தன் இறங்கி தந்திரிக்காவோ. அதால் இந்த வீட்டில் இருக்கும். அதுக்கு 5000 ரூபா வாடகை, கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லு எல்லாம் கட்டுறதுக்கு எங்களோட வசதி இல்லை. பார்க்கள்கிட்ட கையேந்தி அந்த பிள்ளைகளை நான் வளர்த்து கொண்டு வருகிறேன். அந்த பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஷூ இல்லை, நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒழுங்கான ஷூ இல்லை, உடுப்பு இல்லை, உள்ளுடுப்பு இல்லை. இப்படி பல பிரச்சனை ஐயா. நாங்கள் ஆட்டு சொல்லுறியா ஒரே கண்ணீர் இது தான் குளறி குளறி ஆண்ட வாழ்க்கை போகுது. சொந்தமாக வீடு வள ஒன்று கூட இல்லை, எங்கிட்ட இல்லை. என்கிட்ட அதே மாதிரி இந்த பிள்ளைகள் ஒரு டியூஷன் கிளாஸ் இது வரைக்கும் போனதில்லை. இந்த பிள்ளை கொலசி படிக்குது.
கொலசிப்ப படிக்க
இந்த முறை கொலசி பழகுன டியூஷன் கிளாஸுக்கு போகிறதில்லை, போகிறதுக்கு வசதி இல்லை எங்கள்கிட்ட.
நல்லா படிப்பீல.
டியூஷன் கிளாஸ் அனுப்புறதுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா ஒரு கேட்காங்க. ஒன்று ஒரு அந்த அட்மிஷன் கேட்காங்க 1500 ரூபா. இந்த புள்ள ஆண்டு 9 படிக்கு, இந்த பிள்ளைக்கு டியூஷன் கிளாஸுக்கு காசு இல்லை. டியூஷன் கிளாஸ் அனுப்புறது இவ ஆண்டு 3 படிக்கா இவ.
இப்போ இந்த பிள்ளை எத்தனை படிக்க? ஆண்டு 3 படிக்க நல்லா படிக்கல.
அப்போ எங்களுக்கு சாப்பிட கஷ்டம். அப்படி இந்த பிள்ளைகளை டியூஷன் அனுப்புகிறேன். ஆறாவது தனவான்கள் பெரிய ஆறாவது கருணை உள்ளாக்கள் எங்களுக்கு இதை உதவி செய்தால் தான் மாதம் மாதம் இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு இந்த பிள்ளைகள் வளர பண்ணி செய்யலாம். ஏன்டா நான் இன்றைக்கு இருப்பேன் நாளைக்கு இருப்பேன் எனக்கு தெரியாது.
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு 2 கிட்னியும் ஃபெயிலியர்.
ரெண்டு
2 கிட்னியும் ஃபெயிலியர். நான் மோட்டர் வச்சிருக்கி, நான் வச்சு பாருங்கள், தொட்டு பாருங்கள், நான் மோட்டர் வச்சிருக்கி.
மோட்டரா? இது என்ன கரண்ட் அடிக்கிற மாதிரி
அப்படி தான் மோட்டர் வச்சிருக்கி. 24 மணி நேரம் வேலையும்.
மோட்டர்லயே இப்போ வேலை இது உங்களுக்கு.
ஓ மோட்டர் வச்சு இந்த மோட்டர் வச்சு மோட்டர் தான் அந்த ரத்தத்தை இழுத்து சுற்றி அரிக்கிறதுக்கு கொடுக்குற. கிழமைக்கு 2 தரம் சுற்றி அரிக்கணும். பாத்ரூம் போகிறல பகுத்தில் ஒரு கிழமைக்கு 5 லிட்டர் தண்ணி எடுப்பாங்க உடம்புல இருந்து. திருப்பி
இது இப்படி இதை விட என்ன இது இப்படி தானே வரும்? இல்லை
இல்லை எல்லாம் வீங்கி வீங்கி வெளியில் வந்தது பொக்கனி எல்லாம். இப்போ மத்தாக்களை போல் சத்திர சிகிச்சை செய்கிறது என்கிட்ட வசதி இல்லை. 75-80 லட்சம் கேட்காங்க, என்கிட்ட வசதி இல்லை. சாப்பிட கஷ்டம், பிள்ளைகளை வளர்க்க கஷ்டம்.
இப்போ 85க்கு எங்கே போகிற?
நான் அங்கே போகிறேன். அதால் கிழமைக்கு 2 தரம் எனக்கு இப்போ டைலிஸ் பண்ணுறாங்க. ரத்தம் மாற்று 2 தரம் சுற்றி அரிக்காங்க. 2 தரம் ஒரு தரத்துக்கு 500 லிட்டர் 5 இந்த தண்ணி எடுக்காங்க. அதே மாதிரி அடுத்த டைலஸுக்கும் 5-5 லிட்டர் தண்ணி எடுப்பாங்க. இப்போ இப்படி தானே இந்த பார்க்க போகுது. 3 நாளைக்கு டைலிஸ் பண்ணால் ரத்தம் சுற்றி வச்சா 3 நாளைக்கு நல்லா இருப்பேன். 4ஆவது நாள் மூச்சடைக்க தூங்கிடும். மூச்சடைக்க தூங்கினா அப்புறம் உயிர் போகிற கட்டம் தான். நாங்கள் டக்குன்னு ஓடி ஓடி போய் அடுத்த 4ஆவது நாள் போய் டைலிஸ் பண்ணினா திருப்பி ஒரு 3 நாளைக்கு என் பிள்ளைகளோட நல்லா இருப்பேன். இப்படித்தானே வாழை. சொந்தமாக ஒரு எனக்கு என்ன சொன்னால் இந்த உண்மையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு செய்கிறதுக்கு நானுமே எத்தனை இடமெல்லாம் ஓடி ஓடி பார்த்தோம், ஒரு மனுஷனும் இல்லை, பாதிக்கப்பட்டாங்களுக்கு செய்கிறாங்களும் இல்லை. என்ற பிள்ளைகள நிலைமையெல்லாம் போய் சொல்லிக்கேன், எல்லாட்டையும் போட்டிக்கேன்னு ஒன்றும் கிடைச்ச மாதிரி இல்லை. அதால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது இந்த நான் சரி இறந்து போனாலும் இந்த பிள்ளைகளுக்கு குந்தி திரிக்க ஒரு இல்லறம் வீடு இல்லை. ஒரே நாளைக்கு இந்த வீட்டை விட்டு விழும்புன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்னு கூட எனக்கு தெரியாது. சொந்தம் பந்தம் கூட ஒரு காலம் பார்த்துச்சு. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு சொந்தம் பந்தம் அவங்க அவங்களோட பிள்ளைகளை பார்க்குறதுக்கு அவங்க அவங்களோட குடும்பத்தை பார்க்குறதுக்கு எல்லாமே இருக்கு. அப்போ அவங்க அப்படி இருக்கக்குள்ள நான் எப்படி வாழ்கிறேன், என்ன நிலைமை என்ன? எனக்கு அரை ஒரே டெய்லி இந்த பாபாவை கும்பிடுது குளறி குளறி தான் இருக்கிறேன். ரெண்ட கண்ணால் தண்ணியும் கண்ணீரும் தான் பெறுது. ரெண்டு அழகான பிள்ளைகளை கடவுள் தந்திருக்காங்க, தந்து போட்டு எனக்கு இந்த வருத்தத்தை தந்துட்டான். இப்படி பல பிரச்சனைகள் அதுகளுக்கு பராமரிக்கிறதுல வீட்டில் சமைக்க உள்ள எந்த புள்ள நான் கொஞ்ச நாள் சமைச்சு சமைச்சு வந்து இப்போ எனக்கு காலும் பயிரும் மிக தோணுது. எந்த பிள்ளைக்கு சின்ன சமைக்கிறதுக்கு இப்போ சரி ஏதாவது ஒரு ஒன்று பழகி சமைக்கிறதுக்கு அதுக்கு ஒழுங்கான சாமான் இல்லை.
ஒரு நாளைக்கு நாங்கள் 4 பேர் சாப்பிட்றோன்னு சொன்னாலும் கடைசி ஒரு 1500 ரூபா காசு வேணும். மரக்கறி வெங்காயம் குச்சி அதில் வாங்கினா அரிசி வாங்கினா காசு ஒரு 1500 ரூபா சாதாரணமாக இருக்கும். அப்படி வசதியும் இல்லை. பிள்ளைகளுக்கு காலை சாப்பாடு மூணு பிள்ளைகளுக்கும் காலை சாப்பாடு இங்கே வந்து இடியப்பம் விற்காங்க 70 ரூபா ஒரு பார்சல். 3 பிள்ளைகளுக்கும் வாங்குறேன்டா அதுக்கு ஒரு 200 ரூபா காசு. எனக்கு இல்லாட்டியும் 3 பிள்ளைகளுக்கு வாங்குறது ஒரு 200 ரூபா காசு மாதம். அதுக்கு வேறு 6000 ரூபா காசு வேணும். கரண்ட் பில்லு தண்ணி பில்லுக்கு ஒரு 6000 ரூபா வேணும்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி வருது காசு?
இல்லையா, அப்படி தான் போகிற வழியில் அங்கேயும் கையேந்தினா இப்படி வருத்த கையேந்தி தான் வாழ்க்கை.
கையேந்தி தானே காசு வாங்குற?
ஆட்கள் என்ன வருத்தமாண்டு கேட்டு ஏதாவது கையேந்தி சில ஆட்கள் வாழைப்பழத்தை கண்டா வாங்கி தருவாங்க. சில ஆட்கள் ஏதாவது ஒரு 100 200 அந்த காசு காணாது, உடலில் காணாது. இந்த பிள்ளையில பாருங்க எல்லாம் குமர்
இது என்ன நீங்கள் இன்றைக்கு ஸ்கூலுக்கு போகலையே?
இல்லை. இன்றைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு இந்த ஷூ இல்லை, ஷூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. நீ வெள்ளை உடுப்பு தைக்கிறது ஒரு மாதிரி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள்?
ஃபேட்டிமா காலேஜ்
ஃபத்திமாவிலையா?
இவங்க ரெண்டு எம்பெஸ்டியில் படிக்காங்க.
அப்போ 3 இயர் ஸ்கூலுக்கு போகல?
இல்லை ஐயா, இப்படி தான் இருக்கு. அவங்களுக்கு ஷூ வாங்கி வர சொல்லி மாதம் 2 பேர் அடிச்சிருக்கான். அவன் ரெண்டு நிலைமையை சொன்னால் அவனுக்கு விளங்குதும் இல்லை. ஒரே காசை கொண்டா காசை கொண்டாண்டா நாம் இல்லை, நான் எங்கால காசு கொண்டாரு, அந்த பூஜை காசு கொண்டா இந்த பூஜை காசு கொண்டா வள்ளி இது கட்டணம் கட்ட காசு கொண்டு வான்னு சொன்னால் என்கிட்ட வசதி இல்லை. பிள்ளைகள் போகிறதுக்கு ஒழுங்கான ஷூ இல்லை. இவங்க ரெண்டு இருக்கும் ஒழுங்கான ஷூ இல்லை. அது இல்லை, ஒழுங்கான உடுப்பில் உள்ளுடுப்புகள் இல்லை.
இப்போ உங்களோட அம்மாங்க ஐயா
அம்மா 3 வயசுல விட்டுட்டு போயிட்டாவோ.
விட்டுட்டு போய்த்தாவ 3 வயசுலையே? உங்களுக்கு 3 வயசுல?
தங்கச்சிக்கு 3 வயது, எனக்கு 5 வயசு.
இப்போ விட்டுட்டு போய் எத்தனை வயசு?
விட்டுது போய் இப்போ ஒரு 5 வருஷமாக போயிட்டு. இப்போ பிள்ளைக்கு 3 வயசு விட்டுட்டு போய் இப்போ இந்த பிள்ளைக்கு இப்போ 8 வயசு
இந்த இப்போ 8 வயசு. உங்களோட வயசு 3 வயசுலேயே விட்டுட்டு போனேன்
விட்டு போட்டு போனேன். 3 வயசு ஊசி போட கூட வர.
வரல.
இப்போ இந்த பிள்ளைக்கு அப்போ இந்த பிள்ளைகளுக்கு இப்போ 14 வயசு ஏன்டா பார்க்குறான், 5 வயசு ஏன்டா இந்த பிள்ளைக்கு 9 வயசு.
9 வயசு தானே
இந்த பிள்ளைக்கு இப்போ 10 வயசு ஏன்டா 5 வயசு.
விட்டுட்டு போய்த்தாங்கன்னா இப்போ எங்கே போயிட்டாங்க?
அவள் இப்படி தான் பேசியல் அங்கே பழகுறண்டு சொல்லி போட்டு ஆறு ஒருவனோட செட் ஆகிட்டு எங்களை பிள்ளைங்களை எல்லாம் விட்டுட்டு போய்த்தான்.
இந்த 3 பிள்ளைகளையும் பொம்பளை பிள்ளைகளையும் விட்டுட்டு போயிட்டாவா?
விட்டதோ ஒரு இங்கே ஒரு கல்யாணம் முடிச்சவனோட ஒரு நாளையில் இங்கே வாழ்றானா.
குருநாள
அவன் அவளை பிடிச்ச இங்கே விற்று 7 லட்சம் ரூபா காசு எடுத்து தான் அவன் கேள்வி எங்களுக்கு தெரியாது. இப்படி பல பேர் எங்களை செய்த துரோகத்துக்கு தானாக்கு இறைவன் கொடுத்த தண்டனை. அப்படி அவள் விட்டுது. அதுக்கு பிறகு நான் யோசிச்சு யோசிச்சு ஐயா எனக்கு 2 கிட்னியும் ஃபெயிலியராக போச்சு. யோசிச்சு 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 நம்ம ஒன்றும் குடிக்கிற தண்ணி அடித்ததில்லை, தண்ணியில் சாராயத்தில் பேரியா ஒரு சிகரெட் பத்துனது இல்லை. அப்படி இருந்த நமக்கு இந்த கதியாண்டு யோசிச்சு யோசிச்சு ப்ரெஷர் கூடி ஒன்று பழுதா போய் அடுத்தது பழுதா போச்சு.
இது எப்போ வச்சு வருத்தம்?
இது இப்போ கிட்டத்தட்ட 5 4 வருஷமாக செய்கிறேன்.
4 வருஷமா ஆச்சு. அது வரைக்கும் நீங்கள் வேலைக்கு போகல?
அது வரைக்கும் இப்போ கை இப்போ இதுக்கு பிறகு நடக்கே கஷ்டம்.
இப்படி கையேந்தி தான் வேலைக்கு
ஒரு அடி கால்
நடக்கவே ஆமா.
நடக்கிற அடி இந்த 3 பிள்ளைகள்ற கதி என்ன?
இப்படித்தான் ஐயா யார் எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி வச்சிருக்கேன். இப்போ நேற்று ஒரு சாப்பிட்டாலே சாப்பாடு வந்துச்சு, முந்த நாள் ஒரு சாப்பிட்டாலே சாப்பாடு வந்துச்சு. இப்படி பல பல பிரச்சனை எல்லாம் இருக்கும்.
அப்படியே வராட்டி பிள்ளைகள் இப்படியே இருக்கலாமே.
கஷ்டம் கஷ்டம். சில இயலாத கட்டத்தில் நான் உள்ளிம்பி நடந்து போய் இந்த ஒழுங்கான சாப்பாடு இல்லை ஐயா.
இங்க என்ன ஒழுங்கா சாப்பிட்றீல? ஆ கொஞ்சம் பாருங்க, நீங்க ஒழுங்கா சாப்பிட்றீல?
ஒழுங்கா சாப்பாடு இல்லை,
3 நேரம் ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றீல?
சில நேரத்தில் தான்.
இல்லையே. எப்படி இந்த 3 பொம்பளை பிள்ளைகள இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் எதிர்பார்க்கலாமா?
அதுக்கு தான் ஐயா, அதுக்கு தான் நாங்கள் கேட்குற தனமானவர்கள் யாரும் கருணை உள்ளாக்கள் இருந்தால் அவங்களோட பிள்ளைகளுக்கு புண்ணியம் கிடைக்கும். எங்களுக்கு செய்கிற உதவிக்கு செய்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. என்ற பிள்ளைகளும் கொஞ்சம் பலரும் படிக்கும் பண்ணி ஏதாவது உதவி செய்கிற கடவுள் கோடி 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 புண்ணியம் கிடைக்கும் அவங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம். வேண்ட உதவிகளை செய்கிறதுக்கு தான் ஐயா பல இடங்கள்ல எல்லாம் போகிறோம். ஆனால் எல்லாரும் செய்கிற மாதிரி இல்லை. எங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அனாதை மடத்துக்கெல்லாம் நம்ம இலங்கையில் இருக்கிறார்கள் காசு கொடுக்காங்களாம். இலங்கையில் உண்மையாக பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தை பார்க்க தெரியும்.
இப்படி நீங்க 3 பிள்ளைகளையும் வச்சு உங்களுக்கும் தொழில் இல்லை, உங்களுக்கும் பெரிய வருத்தம்.
ஓ
உங்களால இப்ப நடந்துக்கலாம், நிக்கிறதுக்கே கிடந்து அவதிப்படுறிய.
ஓ இந்த பாருங்களேன், எல்லாம் வெளியில் வந்து பொக்கனி எல்லாம் வெளியில் வந்து
சரி, நிக்கிறதுக்கு இந்த மாதிரி பார்க்குற பெருசா இருக்கு, வெளியில வந்துருக்கு. இப்படி இருக்கும்போது 3 பிள்ளைகள்ற இப்படி வருகாத பார்த்தா எப்படி இருக்கீங்க நீங்க? அதுல ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்கேன்னு சொல்லக்குள்ள நீங்க எப்படி இதை பார்த்துருக்கீங்க?
என்னால் பார்க்குறேன்னா என்னால் கண்ணீர் விட்டு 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 ஏழா கட்டத்தில் நான் ஒலும்பி போய் அங்கே கையேந்தி வாழ்றது 3 தரம் கொண்டு ரோட்டில் விழுந்து நகம் படித்து இந்த நகம் ரெண்டும் ஒடிச்சு முகமெல்லாம் அடிபட்டு ரத்தம் போயிருக்கு.
இப்போ உங்களால ஏல அப்ப அந்த 3 பிள்ளைகள் இப்படியே ஜீவிய காலம் உங்களோட இருந்தா இப்ப என்னண்டு அதுகள் பிழைக்கிறது? இப்ப அதுகளோட படிப்பும் வேணுமே.
அதுக்குத்தான் ஐயா நாங்கள் கேட்கோம். ரெண்டா ஒரு ரெண்டா ஆறாக இருந்தால் ஒவ்வொரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஆக்களில் வந்து ஒரு ஒரு குடும்பத்தை எடுத்து பாரம் செய்கிற மாதிரி எங்களும் ஒரு குடும்பம் ஆறாக எடுத்து எங்களுக்கு வேண்ட உதவி வச்சு தான் என் பிள்ளைகளும் படிக்கும். நானும் என் பிள்ளைகளுக்கு வேண்டல உயிரோடு இருக்க மாட்டேன். நான் இப்போ எங்களுக்கு ஒரு வீடு ஒரு வாசல்.
இப்போ உங்களுக்கும் சொல்ல இல்லாத நேரம் மாதிரி.
ஓ
இப்போ பிள்ளைகள்ற இப்போ நீங்களும் இல்லைன்னு ஒரு வேலை நடந்துன்னு சொன்னா அந்த பிள்ளைகள்ற யார் பொறுப்பெடுக்கிற? அதுக்கிடையில ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லை. இப்போ உங்களுக்கும் அது டிஎஸ் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி காய்ச்சி பிள்ளைகளை எங்கேயாவது ஏற்பாடு பண்ணணும் ஐயா.
ஓ ஓ
இப்போ உங்களுக்கு அம்மா இருந்தா உங்களோட வைஃப் இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி வச்சு தெரிவிக்கிறதுக்கு தனிமையில நீங்க உங்களுக்கு என்னன்னு சொல்லலாம்.
ஓ ஆமையா.
என்ன டைம் அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகள் 3 யார் பார்க்குற?
அவங்க இப்போ 3 வயசுலேயே இருந்து என்னோட இருந்தபடியா இப்போ டிஎஸ்பியில் வந்து அங்கே விடுங்க இங்கே விடுங்கன்னு சொன்னால் அவங்க அம்மாவில் ஒன்றும் இல்லை, என்ன விட்டுட்டு போயிடலாம், நீ இருக்க மாட்டோமா, அது உன்னோட இருக்கும் ஒரு இல்லாத கட்டம் போனால் நான்
அது சரி, எனக்கு விளங்கு. இது இப்படியான ஒரு வருத்தம் ஒன்று இருக்கக்குள்ள சொல்லலாம் டைமை.
சொல்ல சொல்லல சொல்லல.
அது நீங்க உங்களுக்கு நடந்தது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ ஓ அதுக்கு தான் ஐயா கேட்டாருமே எங்களுக்கு உதவி செய்து எங்களை வழி நடத்து இந்த பிள்ளையில இந்த வெளியில எல்லாம் கேட்டுட்டு வந்தாங்க ஐயா.
இந்த 3 பிள்ளைகள் யார் பார்க்குற?
சின்ன பிள்ளைகள தரட்டாண்டி சொல்லி பிள்ளைய கோளாறு ஏழாண்டி சொல்லிச்சு.
குளம் தானே அப்பண்ட பாசத்துல இருக்குங்கள் பிள்ளைகள்.
ஓ ஓ ஆறாவது நல்ல உள்ளங்கள் இருந்தா நல்ல நிலைமையில இருந்தா அந்த பிள்ளைகளுக்கு என்ற நல்ல நிலைமை அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யலாம், அந்த பிள்ளைகளை நல்ல ஒரு நாடு ஏதாவது எடுத்து ஏதாவது பார்க்கலாம். அப்படி ஒரு நல்ல உள்ளங்கள் கிடைக்கணும் ஐயா. அதுக்கு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டி கொண்டிருக்கேன்.
என்னய்யா அப்படி அப்பாவும் கஷ்டம், உங்களோட படிப்பும் கஷ்டமா இருக்குண்ணே. படிப்பு கஷ்டமா தானே இருக்கு உங்களுக்கு. என்னம்மா படிப்பு எப்படி போகுது?
பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டம்தான். ஷூ, யூனிஃபார்ம் அதுகள் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. கிளாஸுகளுக்கு போகணும். அதுக்கு இப்போ 9ஆம் ஆண்டு படிக்கேன். கிளாஸுக்கு போகணும். கிளாஸுக்கு போனால் இனி ஒரு 1 ஹவருக்கு 100 ரூபா கேட்காங்க. அது எனக்கு கஷ்டம். ஸ்கூலில் யூனிஃபார்ம் தைக்கணும். எங்களோட ஸ்கூலில் 2 யூனிஃபார்ம், பினோஃபார்ம் வந்து 2 இருக்குது. ரெண்டும் தைக்கணும். அவங்கள இது ஷூ ஒழுங்கான ஷூ இல்லை. அதுவும் கொஞ்சம் பிரச்சனை.
எப்படி ஒரு உங்களோட அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ள நீங்க 3 பேரும் எப்படி இருந்து வாழ போறீங்கன்னா எனக்குண்டா பெரிய கவலையா இருக்கு. உள்ளங்கள் இருக்காங்கம்மா, கேளு, பிரச்சனை பயப்படக்கூடாது.
வசதி தான் அப்பா வச்சு பார்க்குறது.
ஏன்டா அப்பாட நிலைமை அப்படி ஒரு மோசம். இப்ப நீங்க 3 2 தங்கச்சி இருக்கு, 3 பொம்பளை பிள்ளைய, நீங்க எதுவும் என்ன பண்ணா 6 பொறுப்பெடுக்கிற நல்ல உள்ளங்கள் இருக்கு, நீங்க பேசி கேளுங்க.
கும்பிட்டு நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு உதவி செய்யும். சத்தமாக அங்கே பாருங்க,
இந்த பாருங்க நல்ல உள்ளங்க இங்க கட்டாயம் பார்ப்பாங்க. உங்களோட படிப்புக்கு பார்க்குற உறவுகள் இருக்கு.
உள்ளூர் போகணும், வசதி வேணும், சாப்பாடு இல்லை.
நம்ம வீடியோ போட்டால் பார்த்து செய்வாங்க. நீங்கள் உங்களோட கஷ்டத்தை சொல்லுங்க, உங்களோட அப்பாவோட கஷ்டமும் பார்க்க. உங்களோட அம்மாவும் இல்லை, 5 வருஷமா விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ உங்களோட படிப்பு வேணும். இங்கே பார்க்குறது எவ்வளோ அழகான பிள்ளைகளா இருக்கீங்க. இப்படி இதெல்லாம் இந்த உள்ளங்கள் பார்த்தாங்கன்னா ஆளாளா அந்த பிள்ளைய தாங்க இந்த பிள்ளைய தாங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் எங்கள் அப்பா விட்டுதும் போக மாட்டேன்றது. இப்போ உங்களை இல்லத்தில் இருந்தாலும் இருப்பீங்களா?
இல்லத்துல விட்ட சாரதா இல்லத்துல
இருக்க மாட்டேயா?
சாரா இல்லத்தில் விட்டையா விட்டதுக்கண்ட உள்ளே முடியெல்லாம் வெட்டி மொட்டை அடிச்சு
மொட்டை அடிச்சு
ஏ
குமர் பிள்ளையில ஒரு காயம் வந்தான்னு சொல்லி இன்னும் ஒரு சிண்டம் என்ற ஒரு டேப்லெட்டை மட்டும் கொடுத்து வச்சிருந்து கொரோனா டைமில் வரவேணாம் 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 வரவேணான்னு சொல்லி நான் அப்படியே இருந்தான் பயத்தில்.
கிரந்தி எல்லாம்.
இந்த மனங்கல்ல திடீரெண்டு போனோம். புள்ளை வெள்ளிச்சேன் கண் கிண்ணெல்லாம் தெரியாம போகுது. ஒரு டேப்லெட் தாராங்கன்னு நான் ஓடி போய் பிச்சை எடுத்து அந்த புள்ளைய பிச்சு விழுந்த அந்த புள்ளைய எடுத்துட்டு வந்து
அப்படி ஏனையா செஞ்ச இல்லத்துல?
எடுத்து வந்து நான் ஒரு மருதமன் ஒரு பரிசாரியாட்ட போய் காலில் விழுந்து அங்கஞ்சண்டு கையேந்தி 7000 ரூபா காசு கொண்டவற்றை கொடுத்து அந்த பிள்ளைகள்ட்ட கிரந்தியெல்லாம் மாற்றி இன்றைக்கு திருப்பி இந்த பிள்ளைக்கு இந்த அளவுக்கு முடிய வளர்த்து வச்சிருக்கேன் ஐயா.
எத்தனை வயசுல கொண்டு சேர்த்த நீங்க இல்லத்துல?
11 வயசு 6ஆம் ஆண்டு.
11 வயசுல.
அப்பயும் கஷ்டமா இருந்துக்குன்னு.
ஓ இனி ஓ அது என்னோட இருக்குங்க ஐயா.
இப்ப விட்டுட்டு போக பயமா இருக்கே, இல்லத்துக்கு போக பயமா இருக்கே.
என்னால் ஏழாட்டம் வந்தால் நான் ஏதாவது இனி ஏதாவது ஒரு அது மட்டும் இப்போ நாங்கள் இருக்க மாட்டேன்ற பிள்ளைகளுக்கு என்ன எங்களுக்கு ஏதாவது வசதிகள் செய்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன் பார்ப்போம்.
படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி, யூனிஃபார்ம், சாப்பாடு, அதுகளுக்கு ஏதாவது உதவி செஞ்சால்.
உதவிகள், சாப்பாடு, பிள்ளைகளுக்கு உள்ளுடுப்புகள்,
ம்.
கிழமைக்கு 2 தரம் டைலஸ் போகிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, வாகனங்கள் ஒன்றுமே இல்லை. ஒரு தரம் டைலஸ் போகிறதுக்கு 1000 ரூபா அவட தந்து போய் அடுத்து இறக்கிட்டு அங்கேருந்து கூட்டி வாரத்துக்கு 850 ரூபா. மடுவத்தடி ஆஸ்பத்திரியிலேருந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு 150 ரூபாய்க்குள்ள சாப்பிட இயலாது. அந்த டீ ஒன்று தருவாங்க. அந்த டைமில் ஏதாவது சாப்பிடணும். என்ன கூட்டி போக இல்லை. எல்லாரும் அவங்களோட பஞ்சாதி மேலே அவங்களோட ஆட்கள் இருவாங்க. நான் தனியாக நடந்து போய் இந்த பாபாட அருளால் கும்பிடுத்து திருப்பி வார். இந்த பாபா அங்களை காப்பாத்துறேன்.
அப்படி அப்போ கிழமைக்கு 2 நேரம் போகணும். இப்படி நிலைமைக்கு முக்கியமாக இந்த பிள்ளைகளுக்கு உள்ளுடுப்புகள் அது இது உண்ண ஒழுங்கான சாப்பாடு. இன்னும் இன்றைக்கு கீரையை வாங்கி கொண்டு போய் ஒரே இந்த பிள்ளைகளுக்கு கீரையை பயந்தங்க கொடுத்து வசிலாக்கள் நல்ல நல்ல சாப்பாடு.
பார்த்தா முகத்தை பார்த்தா ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கு, எல்லாம் சோர்ந்து போயிருக்கு, பூக்கண்டுக்கு தண்ணி ஊத்தாத மாதிரி இருக்கு முகங்கள், சாப்பாடு இல்லை.
அதுகளுக்கு நம்ம ஒரு எல்லா பிள்ளைகளும் கேட்குங்க, அப்பா நமக்கு ஒரு மா வாங்கி குடிக்கிறதுக்கு ஒரு சத்தான மா திடீர் திடீர் ரெண்டு கொண்டு உளுங்கள். நான் கேட்குறேன், என்ன புள்ள நீங்கள் உள்றேன்னு டாக்டர்கிட்ட கேட்டால் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான கால்சியம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னால் ஏழுமா அப்புள் வாங்கி கொடுக்க? ஒரு அப்புள் வந்து 200 ரூபா விற்கான். ஒரு பழங்கள் வாங்கி வந்தால் கிரேப்ஸ் 1000 2000 விற்கான். நாங்கள் இங்கே இல்லாத நாங்கள் இங்கே ஒரு இருக்கிறாங்க கொடுத்து வளர்க்காங்க. அதால் இருக்கிற தனவான்கள் மகான்கள் புண்ணியமுள்ளாக்கள் அந்த உதவியை செய்தால் நான் அந்த பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் நாங்கள் வேண்ட உதவி செய்தால் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து நான் வளர்ப்பேன். எனக்கு தின்னோண்ட வயசு நான் சோறே தின்றது, நான் சோறே பெரியா தின்னல, ஒரு வாய் தின்ற அந்த பயம் பகிர் பெருத்திருமே.
எப்படி மதுரை இருக்கிறத விட பிள்ளைகளை சாப்பிட வச்சு போட்டுதானே நீங்க பாப்பேல்.
எந்த கேளுங்களேன், என் பிள்ளையில தான் பார்க்குறேன். ஒரு சாரண ஒரு டிஷர்ட் தான் நான் வேற இன்னொன்று வாங்குறது இல்லை. அப்படியான நிலைமையில கடும் கஷ்டத்தில் இருக்கேன் ஐயா. உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் வேண்ட உதவிகள் என்ற பிள்ளைகளுக்கு எங்களுக்கு செய்யுங்க. உங்களால் வேண்ட உதவி உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு அருள்புரிவான். உங்களோட பிள்ளைகளுக்கு நன்மை கிடைக்கும். என்ற பிள்ளைகளுக்கு சகல வசதியும் செய்யறது ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு இருக்க இல்லிடம் எங்களுக்கு ஒரு நாங்கள் செஞ்சுக்கிறது போனால் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறது ஒரு குருவி கூடுவோம் ஐயா. வேண்ட உதவிகளை செய்யுங்க. எங்களுக்கு வேண்ட உதவி செய்து எங்களுக்கு நல்ல இது ஒரு உருவாக்கி தாங்க. எல்லாருக்கும் இறைவன் அருள் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். உங்களோட கைகூம்பி வணங்கி கேட்கின்றது கண்ணால் தண்ணீர் தான் பெரும் எங்களுக்கு. நீங்கள் துணை.
இது இப்படி உள்ளங்கள் பார்த்தா ஆளாளா கேட்டாங்க கேட்பாங்க உங்களோட பிள்ளைகள். ஏன்னா உங்களால முடியாது. இப்படி தனிமையில நீங்க பிள்ளை 3 பிள்ளைகளையும் வச்சுக்கல, தாய் இல்லாம இருக்கு. சரியா? என்னையா அது உங்களுக்கு?
சொல்லுங்க, என்ன தேவைன்னு சொல்லுங்க.
ஏனையா என்ன சாப்பிடாம இப்படியே ஒரு நாளைக்கு ஒரு நேரம் கூட சாப்பிட்றீல?
சாப்பிட ஒரு தடவை ஒரு தடவை சாப்பிட்ற அப்புறம் சாப்பாடு இல்லை.
என்னையா? மாய் பாருங்க மச்சான், பிள்ளைகள வடிவ எப்படி இருக்குது, பாடுன மாதிரி இருக்கு முகமெல்லாம். இப்படி ஏலாய்யா அப்படி கஷ்டம். ஏன்டா நீங்க வச்சுக்கிறதும் கடும் கஷ்டம். உங்களுக்கு நல்ல ஒரு என்ன மாதிரி இப்ப வேண்டாம், பிரச்சனை இல்லை. அது இப்படி ஒரு உதவிக்கு வரமாட்டார் மச்சான்.
இல்லை இல்லை, டாக்டர் சொல்கிறான், ஐயா நீ கட நாளைக்கு உன் பிள்ளைகளோட நீ இருக்கணும் பாலணும் சொன்னா நீ சத்திர சிகிச்சை செய்யணும். நீ சத்திர சிகிச்சை செய்தால் தான் உன் பிள்ளைகளை வச்சு பார்க்கலாம் என்று சொல்கிறாங்க. என்னோட வந்தாக்கள் எல்லாரும் கிண்டி மாற்றி மாற்றி போகிறாங்க. எனக்கு மாற்ற எனக்கு 70 85 லட்சம் என்கிட்ட வசதி இல்லையே ஐயா.
வசதி இல்லைன்றது ஒரு பிரச்சனை இல்லையா. வசதி யாரும் உள்ளங்கள் அப்படியானாக்கள் வந்து யாராவது முன் வந்து செய்யற அளவுக்கு இப்போ உங்களாலையும் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு இயலாது. அதான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாய் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாய்யா.
அப்படி இருந்து உங்களுக்கு இப்படி எங்க என்ன மாதிரி இருந்தீங்கன்னா இந்த உதவி இதே இல்லை உங்களுக்கு. நீங்க உங்களை பிள்ளைகள் மூணையும் பார்ப்பீர்கள்.
ஆமாம் ஐயா, அதுக்கு தான் ஐயா கேட்டு இருக்க மாட்டோங்க. அது யாராவது வேண்ட உதவி வச்சு எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை கிடைக்கும். இந்த பிள்ளைகளை நான் வளர்க்குறது அதில் என்ன விட்டுது, அதுகளுக்கு நான் இந்த அளவுக்கு வளர்த்தது என்ன?
அப்பா விட்டு பிரிய மாட்டேல
இல்லை.
இந்த பிள்ளை பெரிய பிள்ளையானதுக்கு நான் அங்கே இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ஓடி திரிஞ்சேன்.
எந்த பிள்ளையும் அப்பா இல்லை, மூணு
அப்படி
மச்சான். இந்த பிள்ளைகள் அப்பா விட்டு பிரியாது. அம்மா 5 வருஷத்தால விட்டுட்டு போயிட்டு எங்கேயோ குருமம் இந்த குருணா இல்லைண்ணே, குருணாவில் போன மாதிரி இந்த பிள்ளைகளையும் வந்து பார்க்கல மச்சான்.
ஓ
அவங்க வேற கல்யாணம் கட்டிட்டாங்களோ தெரியல, அப்படி கட்டிக்காங்கண்ணே, கல்யாணம் கட்டிக்காங்களாம்.
அவங்களுக்கு பிள்ளையும் பிறந்து
அவங்க பிள்ளையும் பிறந்த நல்ல ஒரு இதான். ஆனால் இப்படியான சந்தர்ப்பத்தில் ஆம்பளைகள் விட்டுட்டு போனால் அவங்களுக்கு வேற கோட்சி வழக்கு, பிள்ளைகள செலவு கட்டலாம். ஆம்பளைகளுக்கு ஒரு சட்டம், பொம்பளை என்ன செஞ்சால் அதை எடுக்கிறல்ல. இது என்ன அநியாயம்? பொம்பளைங்க எடுக்கணும், ஆம்பளைங்க எடுக்கணும். இப்படி 3 பொம்பளை பிள்ளைகளை விட்டு போட்டு வேற கல்யாணம் கட்டுறது தப்பு. அது யாருன்னாலும் சரி, ஆம்பளை எல்லாம் கூட பேர் செய்கிறாங்கன்னு சொன்னால் பொம்பளை போய் கோர்ட்சில் இருந்து போலீஸில் சும்மா சிரிச்சாப்பில் குளர்னானா சரி தண்டனை.
நாங்கள் போனோம் தானே ஐயா பொலிசிக்கு போய் பொலிசிக்குள்ள போய் சென்றதுக்கு அது பொம்புல அவள் ரவி இருப்பான், அவள் யாருடையும் போவாள் என்ன என்ற மூணு பிள்ளையும்
அவன் யாரோடையும் போவான்னு சொன்னா அந்த 3 பிள்ளைகளை விட்டுட்டு போய் வேற கல்யாணம் கட்டலாமா? இப்படி நல்ல நல்ல பிள்ளைகளை வடிவான பிள்ளைகளை பாருங்க முகத்தை எப்படி இருக்கணும் மச்சான். எல்லாருக்கும் ஒரு ஒரு நியாயம் இப்படி இருக்கக்கூடாது. ஏனண்டா அவங்க இப்படி விட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரி இருக்கக்குள்ள பேருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, வகுறு ஊதுன மாதிரி இருக்கு, ஊதித்தான் இருக்கு. இந்த கிட்னி பிரச்சனை 2 பக்கம் அந்த மோட்டரை வச்சுருக்காங்க, கரண்ட் அடிக்குது நமக்கு, அது ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்படி இந்த பிள்ளைகள் விட்டுட்டு போற வழியும் இல்லை. ஆறாவது நல்ல உள்ளங்கள், நீங்க நல்ல உள்ளங்கள் இருக்காங்கம்மா, உங்களோட வீடியோ போட்டா பார்ப்பாங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்க வேற ஆக்களும் கூப்பிட்டாலும் போக மாட்டேன், அப்பா விட்டு போக மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவை?
படிக்கிறதுக்கு உதவி.
படிக்கிறதுக்கா உதவிகள் வேணும். அப்ப சாப்பாடு வேணும்னு உங்களுக்கு
படிக்கிறதுக்கு உதவி, உடுப்புகள், சாப்பாடுக்கு எல்லாம் வேணும்.
வேணும்.
வேணும்னு ஐயா. ஒரு நேரம் சாப்பிடுதுகள், 3 நேரம் சாப்பிட்ற மாதிரியா இந்த பிள்ளைகள் இருக்கு. என்ன பண்ற இந்த பிள்ளைகள்? நீங்க என்ன ஐயா?
படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி, சாப்பாட்டுக்கு, புத்தகம் கொப்பியல், அப்பாவுக்கு டைலஸ் போகிறதுக்கு அதுகளுக்கு ஏதாவது உதவிகள் வேணும்.
என்ன இங்கே இங்கே நல்ல உள்ளங்கள் பார்த்து செய்யணுமேயா. நான் வீடியோ ஓடுற மட்டும்தான் சரியா. இப்படியான கஷ்டப்பட்ட குடும்பங்களை இந்த மாதிரி இவங்க நீங்க எங்க வேலை செய்யற பிரதேச சபையில இருந்து வேலை செய்யற அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி தான் இந்த மாதிரி 3 பிள்ளைகளுக்கு தகப்பனுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தான் அவங்க இங்க சொந்த இடமுங்க கல்முனை.
பிரதேச செயலர் கல்முனை.
கல்முனை பார்த்தேன் மச்சான். அவங்க மூலமா தான் நான் வந்திருக்கேன். இப்படி நல்ல உள்ளங்கள் இந்த பிள்ளைகள், இந்த 3 பிள்ளைகளுக்கும் படிப்பு கேட்ட மாதிரி 6வது முன் வந்து உங்களோட குடும்பத்தை பாருங்க மச்சான். ஆனா இவங்களை இல்லத்துல கொண்டு போய் சேர்த்தாலும் அப்பா விட்டு இருக்க மாட்டாங்க மச்சான். நான் அப்பா தான் வேணுமான்ட்டு இருக்காங்க. இதுக்கு முதல்ல நான் காலேஜ் பார்த்தேன், ஏலான்னு சொல்றாங்க பிள்ளைகள். ஏனண்டா அவ்வளோ பாசத்தோட வரைக்கும் எனக்கும்
ஏண்டா அம்மா அம்மாண்டு பால் கேட்கக்குள்ள இந்த கமக்கட்டை தான் பிச்சு பிச்சு அம்மா அம்மாண்டு இந்த பிள்ளைகள் வளர்ந்தாதால் என்ன விட்டு போகுதுகள் இல்லை. 3 வயசுல அம்மா அம்மாண்டு கேட்டால் நான் என்ன தம்பிக்கு நான் கஷ்டப்பட்டு தான் மறக்க வச்சு வளர்த்து
எப்படி விடுறேன்னு அதான் தெரியும்.
எப்படி விட்றேன்னு யோசிச்சு பாருங்க. எல்லாரும் வாயில லேசா சொல்றாங்க பிள்ளைய அங்கே விடணும்
லேசா சொல்லலாம், ஆனா அந்த பாசம் விடாது.
விடாது.
அதான் தெரியும்.
அதால எங்களுக்கு இந்த பிள்ளைகள் வாழ்றவங்களுக்கு பணம் இல்லை.
பாசம் பணம் இல்லை.
பணம் இருக்கிற தனவான்கள் எங்களுக்கு பணத்தை தாங்க. இந்த பிள்ளைகளை வளர்க்க எங்களுக்கு ஒரு இருக்கை இல்லிடம், எங்களை பாருங்க, மாசம் மாசம் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. உங்களுக்கு கோடு ஓடி புண்ணியம் கிடைக்கும்.
கூடுதலா கும்பிட்டு இருக்காங்க ஐயா. நல்ல உள்ளங்கள் பார்த்துட்டு இருப்பாங்க சரியா? இப்படி கையெடுங்க, கையை கட்டத்துக்கு கீழே வச்சுட்டுறீங்க சரியா? ஏ குளர்றாய் ஆ ஷி பார்க்க வர்ற மாதிரி குளறக்கூடாய்யா சரியா? நல்ல உள்ளம் இருக்கு, உங்களோட தேவையானதை செய்வாங்க. ம் சாப்பாடு வாங்கி தட்டா? சாப்பாடு வாங்கி தரணா சாப்பிட்றியெல்லாம் நீ? ஆ சாப்பிடல இல்லைவ? சாப்பாடு நான் இந்த முடிய வாங்கி தரேன் சரியா? ஆ சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுங்க. ஆ ஒரு கூட நம்மளுக்கும் காய்ச்சிக்கல ஐயா. எனக்கு மனவேதனையாக இருக்கு உங்க 3 பேரையும் பார்க்கறதுக்கு. அவங்களோட அப்பாவுக்கும் இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கு, எப்படி வாழ போகிறேன் எனக்கு நான் தெரியல. ஆனால் படிப்பு முக்கியம் மச்சான். படிப்புக்கு இந்த பிள்ளைகள் மூணையும் பாருங்க மச்சான், பொம்பளை பிள்ளைகள். உங்களோட அப்பாவும் சொல்லல நேரம், அவர் எப்பயோ நாளைக்கோ சொல்லல. அவர் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன் நான். ஆனால் அந்த 3 பிள்ளைகள பிரச்சனையும் எப்படி போக தெரியல. நல்ல உள்ளங்கள் சின்ன ஒரு உதவி ஒன்று வந்திருக்கேயா, அதை நான் தாரேன் சரியா? இந்த உதவி வந்து எப்படி நீங்கள் நன்றி சொல்லாட்டியும் தேவையில்லை. அந்த உதவியை நான் அவரோட பேரை நானே சொல்கிறேன் சரியா? ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு சொன்னால் பைஜே ரூபன், அவர் ஊர் வந்து வெள்ளாவளி. அவர் இருக்கிற இடம் வந்து மச்சான் சவுதியில் இருக்காரு. அவர் உதவியை கொடுத்துருவோம் மச்சான் சரியா? அந்த குழந்தைங்க 3 பிள்ளைகள்றதுக்கும் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியா, அதுகளும் நன்றி சொல்கிற நிலைமை இல்லை மச்சான். பார்க்க போனால் என்னமோ தெரியல. இது அவர் உதவியை கொடுத்துருவோம் சரியா? நான் இதை எவ்வளோ இருக்கேன்ட்டு பைஜே அவர் ரூபன் அவருக்கு நீங்கள் என்ன உங்களால் சொல்ல விருப்பமோ அதை எவ்வளோ இருக்கேன்ட்டு பார்த்து சொல்லிடுங்க.
ம் ரூபா 15,000 இருக்கு. அந்த ரூபன் ஐயாவுக்கு எங்களுக்கு இந்த உதவி செய்ததுக்கு மிச்ச நன்றி. எந்தவித ஆபத்தும் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்ந்து இன்னும் எங்களை போல ஆக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இறைவன் அவருக்கு ஆயுசும் தீர்க்க ஆயுசோடு அருள் புரிய வேண்டும் என்று கும்பிட்டு கேட்டுக்கிறோம்.
சரி மச்சான், நல்ல உள்ளங்கள் இப்படி இந்த குடும்பத்தை கைவிட்டுறாங்க மச்சான். ஏதோ ஒரு வழியால நல்ல செய்யுங்க மச்சான். ஏன்னு சொன்னா அவங்களோட படிப்பும் கஷ்டமா இருக்கு. இன்றைக்கு அவங்க ஸ்கூலுக்கு போகல மச்சான், ஸ்கூலுக்கு போகல.
இந்த உதவியை செய்யறதுக்கு ஐயா உங்களுக்கும் வந்து எங்களுக்கு இந்த உதவியை கேட்க பார்க்க யாருமே இருக்கல.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து எங்களை கேட்டு செய்ததுக்கு உங்கள் மூலமாக வந்தது உங்களுக்கும் நன்றி ஐயா.
இங்க அவங்களுக்கு சொல்லுங்க நன்றி. அவங்க தான் உங்களோட கஷ்ட நிலைமைய சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. நான் இப்போ கேமரா பிடிக்கிறதுக்கு ஆளையும் கூட்டி வரல, உங்களை பார்த்துட்டு போக மாட்டா நான் வந்தேன். இவங்க கூப்பிட்டு இப்படி வந்து பாருங்க, அவங்க அவங்களோட வேலையை விட்டுட்டு இடையில சொல்லி போட்டு தான் வந்திருக்காங்க. அப்படி ஒரு உங்களோட அமைப்பு ஒரு கடவுள் தான். நீங்க கடவுளை நம்புங்க, அதை தான் நான் சொல்லுவேன்.
சரி,
உங்களோட பிள்ளைகளுக்கும் அந்த அப்படி கிடைக்கும் கிடைக்கும். நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இந்த வீடியோ நான் போடுறேன், யாராவது முன் வந்து செய்வாங்கன்றது நம்பிக்கை இருக்கு எனக்கு. நல்லா படிக்கணுமையா, சரியா? நல்ல உள்ளங்களுக்கு நீங்க உங்க மூணு பேரும் சேர்ந்து சொல்லுங்க, ஒருமிங்க எங்களை இப்படி பாருங்க அண்ணா, எல்லாரும் ஒரு உறவுகள்லாம் சேர்ந்து சொல்லுங்க, வாழ்வாரத்துக்கு உதவி வேணுமண்ணா ரெண்டு கேளுங்க.
எங்களை படிக்கிறது எங்களை வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க.
நீங்க
ஐயா, எங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க, படிக்கிறதுக்கு
உதவி செய்யுங்க,
படிக்கிறதுக்கு,
உதவி
உதவி செய்யுங்க,
சாப்பாடுக்கு,
செய்யுங்க,
சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க,
உடுப்புகளுக்கு உதவி செய்யுங்க.
உள்ளுடுப்புக்கெல்லாம்
உடுப்புகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க ஐயா.
ஏன்டா அவ்வளோ உளறிட்டு இருக்கியா? உளரக்கூடாது. சாப்பாடு வாங்கிட்டு வரேன்பா, போ உன் பைக்கில் நான் கூட்டிட்டு போறேன். ஆ வா, நல்ல உள்ளங்கள் நீ பயப்படக்கூடாது சரியா? ஐயோ சரியா இது செய்யறா. நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிடுவோம் சரியா? நம்ம நான் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் சரியா? மச்சான் சாப்பாடு வாங்கி கொடுத்து இது செய்வோம் மச்சான். நல்ல உள்ளங்கள் இப்படியான குடும்பத்துக்கு முன் வந்து செய்யுங்க மச்சான். கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க மச்சான். உங்களால் ஏழாட்டியும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் யாராவது ஒரு மூலமாக வந்து உங்களை வாழ்வாதாரத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க மச்சான். ஷேர் பண்ணுங்க சரியா மச்சான்? பட் ஐயா நம்ம வா சாப்பாடு வாங்க போ. சாப்பிடுங்கய்யா. ஆ சாப்பிடுங்களா?
எங்களுக்கு இந்த சாப்பாடு தந்ததுக்கு மிச்ச நன்றி மாமா. நாங்கள் சரியான பசியில் இருந்தோம். நாங்கள் இன்றைக்கி என்ன சாப்பிட்றதுன்னு கூட தெரியாமல் இருந்தோம். நாங்கள் நீங்கள் எங்களுக்கு இந்த சாப்பாடு கொண்டு வந்து தந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு எங்களோட அம்மாவும் இல்லை, அவங்க விட்டுட்டு போயிட்டாவோ. எங்களோட அப்பாவுக்கு ரெண்டு கிட்னி ஃபெயிலியர். எப்படி வாழ்ற, எப்படி என்ன செய்யறேன்னே தெரியாமல் இருக்காங்க. எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா ஒரு புண்ணியம் கிடைக்கும். எங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, வீடு ஏதாவது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடை காத்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. நேரம் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா வா பயப்பட இந்த யோசிக்காம நீ சாப்பிடுயா சரியா? நல்ல உள்ளங்கள் இருக்காங்க, நீ சாப்பிடு.
சரி, பிரச்சனை இல்லை ஐயா, நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க. நல்ல உள்ளங்கள் பார்த்து ஏதாவது ஒரு வழி ஒன்று ஏற்பாடு பண்ணுவாங்க. சரியா மச்சான்? இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். உங்க பசியில இருந்திருக்காங்க, அதுக்காக தான் நான் அந்த சாப்பாடை வாங்கி கொண்டு கொடுத்தீங்க மச்சான். நல்ல உள்ளங்கள் இந்த மாதிரி 3 பிள்ளைகளுக்கும் ஏற்பாடு பண்ணுங்க மச்சான். பெரிய ஒரு கோடான கோடி நன்றி கிடைக்கும் மச்சான். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். நிறைய பேர் சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்க. ஒன்றுமே சொந்தம் இல்லாமல் இந்த பிள்ளைகள் 3 பொம்பளை பிள்ளைகள் மச்சான். பாருங்க, வேற ஆளையும் முடியாது மச்சான். ரெண்டளவுக்கு உதவியை செய்யுங்க மச்சான், நல்லா இருக்கும் மச்சான். பையா ரூபன் இங்கே கொடுத்த உதவியும் வாழ்த்துக்கள் மச்சான். பாருங்க பாருங்க, சாப்பிடுங்களா? பாய்.